Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மூணே பொருளை வச்சு சத்தான ராகி சிம்லி உருண்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. சிம்லி உருண்டை செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சே ஃப்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். நம்ம ராகி மாவு ஃப்ரை ஆகும்போது நல்லா வாசனையாக வருங்க. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட் நல்லா மிக்ஸ் ஆனதும் நான் ஏற்கனவே தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இப்போது முக்கால் கப் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கையால் சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் ராகி மாவுக்கு அரை கப் வேர்க்கடலையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வேர்க்கடலை இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது அப்படியே ஆறட்டுங்க. அடுத்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து ஒரு உருண்டையை உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பெருசாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் பட்டர் ஷீட்டை வச்சு நல்லா அடை ஷேப்புக்கு தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மொத்தமாக தட்டி எடுத்ததும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண அடையை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம வறுத்த வச்ச வேர்க்கடலை நல்லா ஆறிடுச்சு. இது மேலே இருக்க தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ரெடி பண்ண அடைய சின்ன சின்ன பீஸாக பிச்சு எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி எல்லா அடையும் பிச்சு எடுத்ததும் ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம கட் பண்ண அடையை எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்து ஒரு கப் ராகி மாவுக்கு ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து நாலு ஏலக்காவை சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச ராகி அடையில் வேர்க்கடலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச பொருளெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிம்லியாக உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான சிம்லி உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. நம்ம ராகி சிம்லி உருண்டையில் அதிகமாக கால்சியம் சத்து, இரும்பு சத்து இருக்கிறதுனால பசங்களுக்கு ரொம்பவும் ஹெல்த்தியான ரெசிபிங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.